இந்த மஞ்சள் கொம்பு ஒன்றை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பர்சில் கொண்டு போகும் பொழுது இவர்களுக்கு ஒரு மங்களகரமான செய்திகள் வரும், பண வரவும் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு. குழந்தைகளாக இருந்தால், ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் கண்டிப்பாக பையில் அல்லது ஒரு ஜாமெட்ரி பாக்ஸில் ஒரு சின்ன ஒரு மஞ்சள் கொம்பை போட்டு கொண்டு சென்றால் அவர்களுக்கு யோகம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஒரு சிலருக்கு எப்ப பார்த்தாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு தூக்கம் வந்த வண்ணமாகவே இருக்கும். இப்படி தூக்கம் வந்துட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு மஞ்சள் கொம்பை ஒரு விளக்கெண்ணெய் திரி போட்டு அந்த விளக்கெண்ணெய் திரியிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பில் இந்த மஞ்சள் கொம்பை அப்படி காமிக்கும் பொழுது கொஞ்சம் புகை வரும். அந்த புகையை ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம இன்ஹேல் பண்ணிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உடம்புல எந்த விதமான ஒரு பேய் பிடி இருந்தாலும் சரி, எந்த விதமான பிசாசுக்கள் இருந்தாலும் சரி, அது வெளியே ஓடிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சில சாஸ்திரம் கூறுகிறது, அறிவியல் ஆராய்ச்சியும் கூட. அப்படி பார்க்கும் பொழுது இது போன்று இந்த மஞ்சள்